அன்பிற்கினியவர்களே, வணக்கம். கத்தோலிக்க திரு அவையில் திருவழிபாட்டு காலங்களில் அருளின் காலம், இரக்கத்தின் காலம், மனமாற்றத்தின் காலம் மற்றும் மன்னிப்பின் காலம் என வழங்கப்படுகின்ற தவ காலத்தை திருநீற்று புதன் நாளிலே துவங்குகிறோம். மற்ற திருவழிபாட்டு காலங்களை விட ஏன் இந்த தவக்காலம் மட்டும் சிறப்பு பெறுகிறது என்பதனை நாம் அறிய வேண்டும். இந்த தவக்காலம் என்கின்ற சொல்லின் அர்த்தத்தை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் அதன் சூட்சுமம் நமக்கு புரியும். தவக்காலம் என்பது தபசு என்கின்ற சொல்லிலிருந்து வருகிறது. தபசு என்றால் சுட்டெரித்தல் என்பது பொருள். உலோகங்களை உருக்குகின்ற பொழுது, குறிப்பாக தங்கம் முதலிய உலோகங்களை உருக்குகின்ற பொழுது அதிலே இருக்கின்ற மாசுகளெல்லாம் நீங்கி அது தூய்மை அடைகிறது. அதுபோலவே இந்த காலத்தில் தவ முயற்சிகளால் நம்மையே நாம் சுட்டெரிக்கின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற மாசு மருக்கள், பாவங்கள் எல்லாம் நீங்கி நாம் தூய்மை பெறுகிறோம் என்கின்ற அர்த்தத்திலே இது இங்ஙனம் அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் கூட இதை லென்டன் சீசன் என்று அழைக்கிறார்கள். இந்த லென்டன் சீசன் என்கின்ற சொல் லென்தூன் என்கின்ற ஆஸ்திரிய சொல்லில் இருந்து வருகிறது. இந்த சொல்லுக்கு புதிய தளிர் என்பது பொருள். இலையுதிர் காலத்திலே அனைத்து இலைகளும் உதிர்ந்து வசந்த காலத்தில் புதிய இலைகள் உருவாவது போல நாமும் நமது பழைய வாழ்வை கழித்துவிட்டு ஒரு புதிய வாழ்வுக்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கிறோம் என்பதை பொருள்படுத்துகின்ற வகையிலே இது ஆங்கிலத்திலும் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்த தவக்காலத்தில் திருநீற்று புதன் துவங்கி உயிர்ப்பு ஞாயிறு வரை மொத்தம் நாற்பத்தி ஆறு நாட்கள் உள்ளன. இதில் ஞாயிற்றுக்கிழமைகளை நீக்கிவிட்டால் அது நாற்பது நாட்கள் ஆகும். இயேசு கிறிஸ்துவும் பாலை நிலத்தில் மொத்தம் நாற்பது நாட்கள் உண்ணா நோன்பு இருந்தார். விவிலியத்திலும் கூட இந்த நாற்பது என்கின்ற எண் ஒரு மிக சிறந்த இடத்தை பெறுகிறது. இந்த தவக்காலம் என்பது என்ன? இந்த தவக்காலம் என்பது உண்மையில் ஆண்டவருடைய உயிர்ப்புக்காக நம்மை நாம் தயாரிக்கின்ற ஒரு தயாரிப்பு தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவ விசுவாசத்தின் அடிநாதம் ஆணிவேராக இருப்பது இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பே ஆகும். இயேசு கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் இந்த கிறிஸ்துவ விசுவாசம் இன்று மண்ணிலே நிலை பெறாமலே போயிருந்திருக்கும். இயேசு கிறிஸ்து தனது உயிர்ப்பின் வழியாக நமக்கு வாழ்வை கொணர்ந்தார், சாவை வென்றார், இருளிலிருந்து நம்மை ஒளிக்கு கொணர்ந்தார். இந்த ஒளியை, இந்த மீட்பை நாம் திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொள்கிறோம். எனவே ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒவ்வொரு கத்தோலிக்கனுக்கும் திருமுழுக்கு என்பது உயிர்ப்பு என்பது ஆகும். எனவேதான் துவக்க காலத்தில் திருமுழுக்கு என்பது உயிர்ப்பு ஞாயிறில் மட்டுமே வழங்கப்பட்டது. ஆகவே இந்த நாற்பது நாட்களும் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கிற்கு ஏற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்தோமா? அந்த திருமுழுக்கின் வழியாக நாம் கொடுத்த வாக்குறுதிகளை பின்பற்றி ஒழுகினோமா என்று நம்மையே நாம் அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி நாம் வாழ வேண்டும், முற்பட வேண்டும் என்கின்ற சிந்தனைக்காகத்தான் இந்த நாற்பது நாட்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இந்த நாற்பது நாட்களும் நம்மையே நாம் தயாரித்து உயிர்ப்பு ஞாயிறிலே ஆண்டவர் தருகின்ற அந்த மீட்பை நமது திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பிப்பதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். மேலும் நமது பாவத்தின் சம்பளமாகிய பாடுகளையும் மரணத்தையும் இயேசு ஏற்றுக்கொண்டார். ஆகவே இந்த நாட்களில் அவருடைய பாடுகளை பற்றி தியானிப்பதற்கும் நாம் அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த திருநீற்று புதன் நாளிலே நமது நெற்றியிலே பூசப்படுகின்ற சாம்பல் நமக்கு ஒரு உண்மையை உரக்கச் சொல்கின்றது. நாம் மண்ணிலிருந்து வந்தவர்கள் மண்ணிற்கே செல்ல வேண்டும். குருவானவர் நெற்றியின் மீது சாம்பலை பூசி மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று கூறுகின்ற பொழுது, நாம் இந்த உலகிலே நிரந்தரமாக வாழ பிறந்தவர்கள் அல்ல. இந்த உலகமும் இந்த மனித வாழ்வும் நிலையற்றது. நாம் அனைவரும் விண்ணக பயணிகள் என்கின்ற உண்மையை உரக்க நமக்கு சொல்லி செல்கின்றது. ஆகவே இந்த சாம்பல் ஒரு மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பாகவும் நமக்கு தரப்படுகிறது. மேலும் இன்றைய நாளிலே இறை வார்த்தை வழிபாடானதும் இந்த கருதுகோள்களே நமக்கு நினைவுறுத்தி செல்கின்றது. முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் யோவேல், உங்கள் உடைகளை அல்ல, மாறாக உங்கள் உள்ளங்களை கிழித்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். நற்செய்தியிலே ஆண்டவர் மூன்று கருதுகோள்களை, மூன்று பேருண்மைகளை இந்த நாற்பது நாட்களும் நாம் பின்பற்றுவதற்கு நமக்கு படிப்பினையாக தருகிறார். முதலாவதாக ஜபம். ஜபம் என்றால் என்ன? கத்தோலிக்க மறைக்கல்வி ஜபத்தை இவ்வாறாக வரையறை செய்கிறது. ஜபம் என்பது இறைவனோடு தொடர்ச்சியான பிளவுபடாத உறவு நிலையில் இருப்பது. ஜபம் என்பது செயல் அல்ல, மாறாக அது உறவு நிலை. ஆகவே இந்த நாள்களிலே நம்மால் இயன்றவரை நேரத்தை ஒதுக்கி இறைவனோடு அந்த உறவு நிலையில் நாம் இருக்க வேண்டும். நாம் உண்டாலும் உறங்கினாலும் இறைவனோடு இருக்கின்ற அந்த மனநிலையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இதுவே அவர் தருகின்ற முதல் படிப்பினை. இரண்டாவதாக நோன்பு இருத்தல். நம் தவ முயற்சியின் வெளிப்பாடாக நம்முடைய சுய ஒருத்தலையும் தவத்தையும் நம் பாவத்திற்காக மனம் வருந்துவதையும் வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த நோன்பு இருத்தல் அமைகிறது. ஆகவே நோன்பு இருந்து இறைவனோடு ஒன்றித்து அவரோடு இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்கின்ற படிப்பினையையும் அவர் தருகிறார். மூன்றாவதாக தர்மம் செய்வது. இந்த உலகமும் இந்த உலகிலே அடங்கியிருக்கிற செல்வங்களும் ஒரு மனிதனுக்கு அல்ல, அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. ஆகவே நம்மால் இயன்றவரை நமது தேவை போக மீதியை இல்லாதவர்களோடு பகிர வேண்டும். நாம் உண்ணா நோன்பு இருத்தலின் மூலமாக தியாகம் செய்கின்ற உணவை பிறரோடு பகிர வேண்டும். ஆகவே இந்த மூன்று உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்கின்ற பொழுது நமது தவக்கால தயாரிப்புகள் அர்த்தம் பெறுகின்றன.
நாம் இந்த உலக வாழ்வின் மீது பற்றற்றவர்களாக இருந்து விண்ணக பயணிகள், ஆண்டவர் தயாரித்திருக்கின்ற அந்த விண்ணக வாழ்வின் குடிமக்கள் என்கின்ற மனநிலையை அது நமக்கு தரும். ஆகவே இந்த நாற்பது நாட்களும் இந்த மூன்று உண்மைகளை, இந்த மூன்று படிப்பினைகளை நாம் சரிவர பயன்படுத்தி இறைவனுடைய மீட்பை தகுதியான முறையிலே கொண்டாடுவதற்கான வரம் வேண்டி இந்த நாளிலே ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.